ஜெகபீக்கு அன்னைக்கு அடிச்சா பாரு நாலு போர், இந்த மாதிரி ரெண்டு போட்டு.
அடியா சாரி உனக்கு உள்ள நிப்பாடி இருக்கா எல்லாரையும். ஐயோ
அவன் பேட் வர
என்ன பேட்டு கொடுத்துருக்கடா,
இதுக்கு நான் எவ்வளோ பரவாயில்லையே.
கையில ஏன் பேட்டு கொடுத்துருக்கேன்?
வந்து பின்னாடி போயிட்டு
நீ பயப்படாம ஆடு.
பயப்படாத.
பாலாஜி சொல்றதை மட்டும் கேட்டாதே. பாலாஜி ஆமாம் அவர் தான் இறங்கின வாக்கில் இங்கே வந்தது.
இது மூணாவரா? டேய்
இங்கே கமாண்டு.
ஃபர்ஸ்ட் ஒரு சந்து ரகு தானே?
இங்கே வாங்க, நீங்கள் வந்து வந்து படி படிச்சு கேட்டு பாலாஜி வந்து படிச்சு கேட்டு கமாண்டு.
இருக்க மாட்டாங்க.
எங்க
லாஸ்ட் ஓவர் தானே?
நாலாவது இன்னொரு ஓவர் பாருன்னு வந்துருவாரு. பாத்துக்கிட்டே இருங்களே பாருன்னு. அஞ்சு அஞ்சு தானே?
ஏய்
ஆடா பரவாயில்ல, கரெக்டா அதுக்குள்ளே போயிருந்து
பதினெட்டு
பாலாஜி அடிக்க போறாரு. பாலாஜி அவர்கள் ஆறாம் முனையில் பாலாஜியும்.
நாளைக்கெல்லாம் கிரவுண்டுக்கெல்லாம் பகல்ல வந்துருங்க, வந்துருங்க. கிரவுண்டு நாளைக்கு கிரவுண்டுக்கு இது பண்ணிட்டு சரக்குலாம் வைக்கணும்.
க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் வந்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணலாம். க்ளீன் பண்ணால் தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஆ
க்ளீன் பண்ணிட்டு
நீயா நானா? வாங்க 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 சிரஞ்சீவி அவர்களே வாங்க
பிச்சுக்கிட்டே அளந்துக்கணும் கரெக்டாக இருக்கும்.
வாங்க சிரஞ்சீவி.
எல்லாமே இடம் இருக்கு.
மழை வர மாதிரி இருக்கு.
ரெண்டு பிச்சு செலக்ட் பண்ணுவோமே.
மாற்றி மாற்றி போடுங்க. அட்ரா
ஸ்ட்ரெயிட்டா
அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது மீட்டருக்கு வைக்கணும். இங்கேருந்து இங்கேருந்து
ஒன்று போதும்.
ஃபோர்
பவுண்ட்ரி. பேட்டிங் பண்ணுறதுக்காக பாலாஜி படுத்துகிற பாடு பாருங்க.
இருபத்தி நாலு கம்மி தானே, இருபத்தி ரெண்டு அடி என்ன தான் வரும். இருபத்தி ரெண்டு ஸ்டெப் போனால் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி
ரெண்டு ஓவர் போட்டாப்புல. இல்லை இல்லை இப்போ ரெண்டு ஓவர் போட்டாப்புல. ரகு ஆடியது
இருபது மீட்டர் கூட மீட்டர் ஒரு மீட்டர் அதுலேருந்து அவ்வளோ தூரம்
சரத் வராப்புல.
ஆஹா, ஒரு மீட்டருக்கு எவ்வளவு
இருபத்தி ரெண்டு
இப்போ அது ஒரு மீட்டர் அவ்வளோதானே வரும்.
அவ்வளோலாம் வராதா? நம்ம ரெண்டு மீட்டர் வரும். மூணு அடி கணக்குல மூணு அடி கணக்கு அடி கணக்கு.
ஆ அவர் தான். ஏ உங்கள் உங்கள் பாலாஜி உங்கள் வீட்டுக்காரம்மா கமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. அடிங்க அடிங்க. ஏய் போல்டு அடிக்கவில்லை. பாலாஜி அவர்கள் தடுமாற்றத்துடன் இருக்கிறார். தடுமாறுகிறாரு பாலாஜி அவர்கள். அற்புதமான பந்து வச்சு சரத் அவர்கள்
இல்ல பம்பரம் வந்து பாக்ஸை நேராக போடணும்.
அவுட்.
பாக்ஸை நேராக போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
இரண்டு பந்து.
பம்பரம் நூறு பாயிண்ட் வந்து பாக்ஸ் அடிச்சோம்னா தான் நம்ம
கரெக்டாக அளந்து
நீ அம்பையெல்லாம் ஒழுங்கா பண்ணிடுவீங்களா? இதே பேட்டி புங்கிறியா?
ஏ அடிக்கவே மாட்டேங்குது.
பேட்டி புங்கிற ஒன்றும் இல்லை.
அளந்து வச்சோம்னா இப்போ பாக்ஸ் இங்கே ரெண்டு பாக்ஸ் இங்கே இழுக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ஆ பேட்டி புல்ல. ஆ இரண்டு ரன், ரெண்டு ரனுக்கு வாய்ப்பு. பவுண்ட்ரி.
இருபத்தாறு
சிபிக்கிட்டே போனாலே பவுண்ட்ரி தான். அடுத்த பந்து சரத் அவர்கள் பாலாஜிக்கு.
அது கரெக்டாக அந்த நேர்பக்கம் கூட அளந்தோம்னாலே பாக்ஸ் எல்லாமே எல்லாம் கரெக்டாக
இருபத்தாறு
இந்த பந்து சிக்ஸ் அடிப்பாரா?
ரெண்டு இது இருக்குல்ல,
ஹே, இது பவுண்டரி. சிபி தான், இதுவும் சிபி தான்.
அவுட் ஆஃப் பாக்ஸ் போட்டால் நோ பால்.
ஹே, தொடர் தொடர்ந்து மூன்று பவுண்டரி பவுண்டரியை விட்டுள்ளார்.
முப்பது.
பா பாடா சிபி அவர்கள். நாங்கள் வின் பண்ண காரணமே சிபி தான். ரெண்டு பந்தையும் எடுத்துருங்க.
வேர்த்து விறுவிறுத்து போடுறாப்புல.
ஏய் ஏன் சரத்து வர அடிக்கிறீ அப்படி? சரத்து
அவர் அடிக்கல. பில்டிங் முப்பது ரெண்டு.
சரத்து மனசை தேத்திக்க.
இன்னும் ரெண்டு பந்து இருக்கு.
மறைச்சு வாங்க.
அஞ்சாவது பந்து,
ஏய் சுபாஷ் வாயில அடி வாங்கிறாத.
வாயில வாங்க போற நீ.
அஞ்சாவது பந்து.
ஐயோ
அப்பா அருமையான ஸ்டெம்பிட்டு.
மேட்ச்ல இப்படி பண்ணா எத்தனை மேட்ச் ரெண்டு துண்டு இல்ல.
நம்பிட்டு.
அஞ்சாவது பால் ரீபால், ஐந்தாவது பால் ரீபால்.
ஓவர் முடிஞ்சா பேசா போடா.
ஆ இதுக்கு இதுக்கு இவர் இருக்கலாம்.
இதுக்கு அவனை போட்டாங்க.